எடப்பாடி அண்ணன் உட்கார்றாரு, ஓபிஎஸ் அண்ணன் உட்கார்றாரு, தினகரன் சார் உட்கார்றாங்க, சகோதரி சசிகலா உட்கார்றாங்கன்னா உட்கார்ந்து பேச வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிடுவோம். உட்கார்ந்து பேசினாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒருமித்த கருத்து வருதான்னு பார்ப்போம். அப்படி வந்தா அவங்க எடுத்துக்கிட்டு பொறுப்பு, அவ்வளவுதானே.
அப்படி அப்படியெல்லாம் உட்கார்ந்து இந்த தேர்தல் முடிவுக்கு அப்பெல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறு சதவீதம் ஏத்துக்கிட்டாங்க வழியை சென்றுட்டு இருப்ப. அப்பெல்லாம் ஏத்துக்கிட்டு மாவட்ட செயலர் பொதுச் செயலர் பொதுக்குழு செயற்குழு கூட்டம்லாம் கூட்டி முடிவு செஞ்சு ஒருமித்த கருத்து வந்த பிறகுதான் அவர் செயல்பட்டு இருக்காரு.
இப்போ இல்லை இல்லை இவங்க இல்லை நான் சொல்றது இல்லை, நீங்க சொல்றீங்க செயற்குழு பொது உறுப்பினர் நான் சொல்லல, பிரிந்து கிடக்கிற தலைவர்கள் ஒன்று கூடி பேச வேண்டும் என்று விரும்புகிறோம்.
அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒண்ணு, ஏற்கனவே சசிகலா டிடிவி தினகரன் தவிர வேற யாராவது வந்து வந்து கட்சியில சேரணும் என்றால் நாம தாராளமாக வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இப்பயும் அதே நிலைப்பாடு இருக்காங்க. உங்களுடைய
இல்லை, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கடிதம், மன்னிப்பு கடிதம் கொடுத்து வந்து பாவ மன்னிப்பு கேட்டு எல்லாம் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற அது வந்து ஒரு அழைப்பு அல்ல. அடுத்தது வந்து இது அந்த வாத பிரதிவாதங்களையே நாங்கள் வளர்த்த விரும்பல. அப்படி நினைச்சிருந்தா சரி, ஓபிஎஸ் இல்லைங்க, தினகரன் இல்லைங்க, சசிகலா இல்லைங்க, மிச்சம் நீக்கப்பட்ட அத்தனை பேரும் இணைக்கப்பட்டார்கள்னு அறிவிச்சிருக்கலாம்ல
நீங்க பேசுனீங்களா?
சார். நான் இப்ப பேசாம வந்து இங்க வந்து பேசுவேனா?
வாங்க.
இல்ல இல்ல
கட்சி இணையணும்
இப்ப நான் சொன்ன நான் சொன்ன கருத்துல நான் சொன்ன கருத்துல இந்த கட்சி இணையுமுங்க,
மணி
இணைய
நூத்துக்கு நூறு பர்சன்ட் இணையும்.
அதுல வந்து வாழ்த்துக்கள். கட்சி இணையணும்னு நினைக்கிற நீங்க ஒரு அணியில இருந்து இன்னொரு அணியை உடைச்சி வெளியே வந்துதான் இணைக்க முடியும்ன்றத நம்புறீங்களா?
நான் எந்த அணியிலும் இல்லை.
இல்லைன்னு சொல்லிட்டேன். இல்லை இருங்க, நான் தான் சொன்னேன், இருங்க.
நீங்க தனி அணியா இருந்தீங்க, அவங்க எல்லாம் ஒரு தனி அணியா இருந்தாங்க.
ஆ இல்லை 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 ப்ளீஸ். என்னுடைய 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 முன்னுரையை நீங்கள் சரியாக கவனிக்கலை. நான் என்ன சொன்னேன்? ஒருங்கிணைப்பு குழு என்று வைத்துவிட்டு ஓர் அணியில் நிர்வாகியாக இருப்பது பொருத்தமாக இருக்காது என்பதால் நான் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவிலிருந்து பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் முதல்ல சொன்னேன். நான் நீங்கள் கவனிக்கல. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நாங்கள் எந்த அணியும் சாராதவர்களாகவும் விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களாகவும் எல்லோரையும் அரவணைத்து செல்கிற பாங்கு உடையவர்களாக இருந்தால்தான் இது வெற்றி பெற முடியும் என்று நம்புகிற காரணத்தால் முன்னுரையிலே அதை நான் சொல்லிவிட்டேன். இன்னொன்று, எந்த கட்சியோடு யார் கூட்டணி சேர்ப்பது என்பதை பற்றியெல்லாம் விவாதிப்பது எங்களுடைய வேலை அல்ல. அதை பற்றி எல்லாம் ஒருங்கிணைந்த பிறகு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பொதுக்குழு, செயற்குழு, கட்சி நிர்வாகிகள் எல்லாம் பேசி அவர் முடிவு எடுத்துக்கொள்ளட்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போது அடிப்படையில் இருக்கிற கோபதாபங்களை மறந்து, மனமாச்சரியங்களை மறந்து, கருத்து வேறுபாடுகளை மறந்து, நடந்தவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நடப்பவை நல்லவையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தன்மை எல்லா தலைவரிடம் வர வேண்டும். அதுக்காக தான் அவர்கள் சொன்னார்கள், எல்லா முன்னணி தலைவர்களையும் நேரில் சந்தித்து இதை விளக்குவதற்கு வேண்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று முதல்ல சொல்லிட்டோம்.
தொண்டர்களது மன உணர்வை புரிந்து கொள்வதற்காகத்தான் கடிதம் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ ஊடகங்களின் மூலமாக எங்களுக்கு நீங்கள் தகவல் தெரிவித்தால் உங்களுடைய கருத்துக்களையும் அப்படிப்பட்ட தலைவரிடம் நாங்கள் பிரதிபலிப்போம் என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அணியில் இருக்கின்ற எங்களோடு வாங்க என்று கூட்டுறதுக்கு நாங்கள் ஒன்றும் கட்சி சேர்க்கலை, ஒரு கோஷ்டி சேர்க்கலை, ஒரு அணியை சேர்க்கவில்லை. எங்களுடைய எண்ணம் இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழிவகை என்பதை எங்களுக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையிலே மற்ற தலைவரிடம் எடுத்து சொல்லி ஒற்றுமைப்படுத்துகிற பணியை தவிர எங்களுக்கு வேறு பணி கிடையாது.
Only the instrumentation.
அந்த அந்த கட்சி அந்த கட்சியிலே இருக்க அந்த அணியில் இருக்கக்கூடிய கூப்பிட்டு எங்கிட்ட வந்து உட்கார்ந்தாங்களா, எத்தனை பேர் உங்களோட சேர்ந்துருக்கலாம் என்கின்ற அந்த கணக்கெல்லாம் நீங்கள் நினைக்காதீர்கள்.
சார், இந்த நீங்க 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 சொல்றதுல நான் இன்ன இன்ன இவர் தலைமை நான் ஏத்துக்கிறேன், இவர் தலைமை நம்ம ஏற்று நம்ம போவோம், அது பயணிக்கும், அது ஆரோக்கியமான சூழல் தரும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
எண்ணம் என்ன எண்ணம் வந்து
நீங்க பொதுவா கூப்பிடும் போது யார் எதை நம்பி உங்களுக்கு பின்னாடி வருவாங்க?
அதான் நீங்கள் எதாவது தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த தலைவரை நம்பி தான் இந்த கட்சி இருக்குன்னு சொல்றது என்னுடைய வேலை அல்ல. பிரிந்து கிடக்கின்றவர் ஒன்றாக வந்து சேர்ந்து பேசுங்கள் என்று சொல்வது எங்களுடைய வேலை. இவர் இவர் பக்கம் போனால் தான் வெற்றி பெறும், அவர் பக்கம் போனால் தோல்வி வரும் என்று சொல்வது எங்களுடைய வேலை அல்ல. அதற்காக நாங்கள் இங்கே வந்து அமர்ந்து பேசவும் இல்லை.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, எடப்பாடி தலைமை ஏற்றுட்டு வர்றவங்க அனைவரும் வரலாம்னு தான் சொல்றாங்க.
அதிமுகவிடம்
இப்போ ஓபிஎஸ் தலைமை ஏத்துக்கிறோம், சசிகலா தலைமை ஏத்துக்கிறவங்க யாரோ ஒரு பேரை குறிப்பிட்டு சொல்லி அவங்க பின்னாடி வந்தா சரியா இருக்கும்னு தான் அவங்க சொல்றாங்க.
யார் சொல்றது?
எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு வரக்கூடியவர் வரலாம்.
இல்ல இல்ல இப்ப
இல்லை, அதில் ஒன்று நாங்கள் ஒன்றும் கருத்து வேறுபாடு சொல்லி அதை பற்றி
அப்படி அப்படி இருக்கிறதுல இதுக்கு ஒரு தனியான ஒரு இயக்கம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
அதிமுகவுல எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கறதுதான் கருத்து.
அதான் வாங்க, அவர் பின்னாடி ஏத்தலாம்னு சொல்றாங்க அவங்க.
அண்ணா
யாரும் வேண்டான்னு சொல்லுது.
இப்ப யாராச்சும் ஒரு ஆள் அண்ணா அதிமுக ஒன்றிணைந்தால் ஒருவர் தலைவராக பொதுச் செயலர் வருவார்.
அதிமுக அதாவது
அவர் யார்? அவர் பின்னாடி நான் போன் பண்ணுங்க, அவர் பின்னாடி சொல்லுங்க, நீங்க போய் சொல்லுங்க.
அதிமுக ஒன்றிணையணும்,
அதை எப்படி நாங்கள் சொல்ல முடியும்?
அதிமுகவோட இரட்டை இலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்காரு.
அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம். ஒன்றிணையணும் எங்க போய் ஒன்றிணைவோம்? இங்க இருக்கிற சென்னையில் இருக்கிற தலைமை கழகத்துல ரெட்டலை சின்னத்துல அதிமுகங்கிற கட்சியில தான் ஒன்றிணையணும். அதெல்லாம் வேற பக்கம் எங்க போய் ஒன்றிணைய முடியும்?
அங்கேதான் சார் ஒரு தலைவர் இருப்பார்ல, நீங்க ஏத்துக்கணும் ஒரு ஆளை
பேசும்போது தானே சார் தெரியும், விவா விவாதம் வரும்போது தானே தெரியும் அது.
அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகளுங்க, அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகள் தானே.
ஆ
முதல்ல ஆமாங்க எல்லாரும் ஒன்றிணையலாங்க அப்படின்னா தானே டேர்ம்ஸ் பேச வர்றவங்க
எப்படி வருவாங்க? இது எப்படி வருவாங்க?
வெயிட் பொறுத்து வந்து பாருங்க.
வருவாங்க, வர்றவங்க வருவாங்க.
ஒன்று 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 பண்ண ஒன்று பண்ண ஒரு ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன், தவறாக சொல்ல.
இதுல என்னன்னா
இப்போது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், ஒரு சாதாரண இடத்துல இருந்து மேலே நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு, இந்த கீழே இருக்கவங்க கூட இந்த இடத்துக்கு வர முடியும், அதுதான் அஇஅதிமுகன்னு சொல்கிறார். ஓபிஎஸ் அண்ணன் என்னையும் அண்ணனையும் வச்சுக்கிட்டு, ஜேசி அண்ணனையும் வச்சுக்கிட்டு யார் வேணுமானாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும், அதுதான் அதிமுக. அப்போது யாரையாவது இந்த லீடர்கள் தேர்ந்தெடுத்து புது ஆளை செலக்ட் பண்ணி இவங்களை உட்கார வச்சாலும் சந்தோஷம், you no any objection. இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும்னு அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்றும் வச்சு
நான் எங்களெல்லாம் அது அல்ல.
நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப புது ஆளவரை தேர்வு பண்ணி சொல்ல சொல்றீங்கல்ல, அதுக்கு நம்ம நம்ம சொல்றோம்னு ஒரு மனசு வருது இல்ல, எடப்பாடி ஏத்துக்கிறோம், ஓபிஎஸ் ஏத்துக்கிறோம், சசிகலா ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் இருங்க, அவருக்கு புரிய இன்னும் புரியல பாருங்க.
நான் கேட்கறேன், உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் சார்.
இல்லை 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 உங்களை புரிய வைக்கிறேன்.
போற இலக்கு வந்து என்ன வச்சுட்டு போற பாதை மாதிரி போடலாம்.
இல்லைங்க, இலக்கு ஒன்று தாங்க பாருங்க. இலக்கு இருங்க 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 எங்க இணைவாங்க?
அதிமுக இணையறோம்னா எங்க போய் இணைவாங்க?
இருங்க.
சார், அதிமுகவும்
இல்ல, நீ அதிமுக
அணியில இணையறங்கிறோமா அதிமுக இணையறங்கிறோமா?
ஆ
அதிமுக தலைவர் யார் சார்?
யாருக்கு அதிமுக இப்ப எங்க இருக்கு?
அவர் யாரு?
இருங்க, கோவப்படுத்துறாரு உங்களை,
இல்லப்பா,
இல்ல
கோவப்படுத்துறாரு.
இல்லையாப்பா,
இருங்க இருங்க இருங்க
அதிமுகவும் இரட்டை இலையும் எடப்பாடி
அதிமுக தலைவர் யாருப்பா?
இருங்க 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 இருங்க.
இல்ல, உங்களுக்கு வந்து அந்த நிபந்தனை கடிதம் இல்லாம வாங்க யாராலும் இணைக்கலாம் இணையலாம் சொன்னா நீங்க போயிருவீங்க அப்படியா?
நீங்கள் என்ன தயவு செய்து என்ன விடுங்க, என்ன விடுங்க. இருங்க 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 இருங்க
இல்ல, அதாவது இபிஎஸ் வந்து நிபந்தனை கடிதம் கொடுத்து வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த நிபந்தனை கடிதம் தான் உங்களுக்கு நெருடலா இருக்குதா? அந்த நிபந்தனை கடிதம் தேவை இல்லை அப்படி என்றால் நீங்க எல்லாம் போய் அடுத்த உட்கார்ந்துட்டு நீங்க ஓபிஎஸ் கூட்டு வர்றதுக்கான ஏற்பாடு பண்ண போறீங்களா?
இருங்க. பாருங்க பாருங்க, அவரே பாருங்க, தயவுசெய்து கவனிங்க. அவர் சொன்னது உதாரணத்துக்கு அப்படி இல்லாமல் பொதுவாக சொல்லியிருந்தால் என்று சொன்னார்னா என்ன சொன்னார்னா, அப்படிப்பட்ட உணர்வோடு இருக்கின்ற பல தொண்டர்களின் கருத்தை அவர் பிரதிபலிக்கிறார், அவ்வளோதான். எங்கள் நோக்கம் அதல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருங்க, இல்லை கேளுங்க. இன்னொன்று சகோதரர் கேட்குறாரு, இன்னார தலைமையை தான் இன்னார தலைமையை தலைமையர் ஆக்குவது எங்கள் வேலை அல்ல, இன்னார தலைமையிலிருந்து நீக்குவது எங்கள் வேலை அல்ல, இவர் தான் தலைவர் என்று குறிப்பிட்டு சொல்வது எங்கள் வேலை அல்ல. எங்களுடைய நோக்கம் அனைத்து பிரிவுகளும் இருக்கக்கூடியவர்களாம் கலந்து பேசி அவங்க உட்கார்ந்து பேசும்போது, அப்பா நீ இந்த பொறுப்பு இரு, நான் இந்த பொறுப்பில் இருக்கேன், அவங்களுக்கு இந்த பொறுப்பு தரலான்னு கலந்து பேசிங்க, எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுங்க, அதை காலம் தாழ்த்தாதீங்க, சீக்கிரம் செய்யுங்கன்னு உந்து சக்தியாக இருப்பது தான் எங்கள் வேலையை தவிர இவர் தான் தலைவராக்கணும் எங்களுடைய வேலை அல்ல, இவர் பேரை தான் சொல்லணும்னு எங்கள் நோக்கமும் அல்ல. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், அதிமுகவும் இரட்டை இலையும் யார்கிட்ட சார்?
ஆமாம், இருக்கட்டும், ஒரு கட்சியில் இருக்குது, ஆமாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட இருக்குது, ஆமாம்.
அவர் வந்து ஒரு கட்சியில இருக்காரு. இருக்கு. நீங்க தான் அதுல போய் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க.
இல்லை, நீங்கள் திரும்பி தப்பு பண்ணி இருங்க இருங்க, நீங்கள் தப்பாக இல்லைங்க,
சார் நீங்க
என்ன என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இருங்க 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 இருங்க,
சார் சார் ஒரே ஒரே நிமிஷம், நான் ஒரு பதில மாத்திரம் சொல்லிடுறேன். நான் யாருக்கு எகேன்ஸ்டா சொல்ல, அந்த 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 சட்ட போராட்டத்துல எனக்கு பழனிசாமிக்கும் தெரியும்.
கரெக்டு தான்.
என்ன தெரியுங்களா, இன்னும் டிஸ்பியூட் ஃபைல்ல தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல. அது அதை போனோம்னா அது பெரிய கதையா போகும், வேண்டாம்.
இல்லை, நீங்கள் சொல்ல நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்க.
இப்ப இந்த எலெக்ஷன்ல யார்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரில் இயங்குகிற இந்த இயக்கத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர் அவர்களுக்குரிய பங்கினை பெற்று அவர் அவர்களுக்குரிய பொறுப்பினை பெற்று எல்லோரும் சமநிலையில் இருந்து இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதுதான் எங்கள் நோக்கம்.
அது அதிமுக எல்லாரும் இணைந்து பயணிக்கிறாங்கிறது.
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்.
யார்
எங்களை இணைச்சுக்கோங்கன்னு எடப்பாடி சொல்ல வரீங்க.
எல்லாத்தையுங்க, அவர்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாம் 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 எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
இல்லைங்க, நாங்க எங்க சொன்னோம்? You are wrong, you are wrong.
இருங்க இருங்க சார், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. பிரிந்து கிடக்கின்ற அனைத்து அணியினரும் கலந்து பேசி அவர்களுக்குரிய பங்கை பெற்று இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படிப்பட்ட காலகட்டம் வருகிற போது நீங்கள் சொல்றபடி இவர் ஆக்கலாமா, அவர் ஆக்கலாமா, அவர் இருக்கலாமா, இவர் இருக்கலாமா, அந்த முடிவெல்லாம் வரும். அது வரைக்கும் பொறுத்து இருந்து பாருங்க.
நீங்க அவருக்கு அவரவருக்கான பங்குனா என்ன எதிர்பார்க்கறீங்க?
இப்போ அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
சரி, பேசும்போது தானே தெரியும்.
அவரவருக்கான பங்கு
அவங்களாம் உட்காந்து அஞ்சு பேர் உட்கார்றாங்க சார். எடப்பாடி அண்ணா உட்கார்றாரு, ஓபிஎஸ் அண்ணா உட்கார்றாரு, தினகரன் சார் உட்கார்றாங்க, சகோதரி சசிகலா உட்கார்றாங்கன்னா உட்கார்ந்து பேச வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிடுவோம். உட்கார்ந்து பேசினாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒருமித்த கருத்து வருதான்னு பார்ப்போம். அப்படி வந்து அவங்க எடுத்துக்கிட்டு பொறுப்பு, அவ்வளவுதானே.
அப்படி அப்படியெல்லாம் உட்கார்ந்து அப்பெல்லாம் உட்கார்ந்து பேசி தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறு சதவீதம் ஏற்றுக்கிட்டாங்க. வழியை சென்று
பேசவே இல்லைங்க.
அப்படிலாம் ஏத்துக்கிட்டு மாவட்ட செயலர் பொதுச் செயலர் பொதுக்குழு செயற்குழு கூட்டம்லாம் கூட்டி முடிவு செஞ்சு ஒருமித்த கருத்து வந்த பிறகுதான் அவர் செயல்பட்டு இருக்காரு.
இல்லை இல்லை அவங்களும் இல்லை இல்லை இவங்க இல்லை நான் சொல்றது இல்லை, நீங்கள் சொல்றீங்க செயற்குழு பொது கூட்டுன்னு நான் சொல்லல, பிரிந்து கிடக்கிற தலைவர்கள் ஒன்று கூடி பேச வேண்டும் என்று விரும்புகிறோம், அவ்வளவுதான்.
புரியுது. இப்போ சார், இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு அது ஓபிஎஸ் அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, வி கே சசிகலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒன்றிணை இணைவோம் அப்படின்னு. ஆனா இபிஎஸ் தரப்போ சரி, இபிஎஸோ அல்லது இப்ப இருக்கக்கூடிய அவர்கள் அவங்க வந்து ரொம்ப திட்டவட்டமா இல்லைங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஏற்கனவே ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சு. நீங்க குறிப்பிடுற மாதிரி அந்த இரண்டாம் கட்ட லீடர்ஸோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ அந்த ஸ்டாண்டுக்கு வரலையே, ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வரலையே.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல தம்பி, இந்த தேர்தலில் அதிமுக நாற்பதுல ஒரு பத்து தொகுதியில் ஜெயிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேள்வியே எழாது இல்லைங்களா? எடப்பாடி பழனிசாமி இருக்கிற திசை நோக்கி திரும்ப வேண்டியதுதான்.
சார், ஆனா கடந்த தேர்தலை விட ரெண்டு சதவீதம் ஓட்டு அதிகமா தாங்க வாங்கியிருக்கு
இந்த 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 கேள்வியே வந்து எழாது.
சார்.
சார்.
அடுத்து முடிச்சு முடிச்சார்.
கடந்த தேர்தலை விட ரெண்டு சதவீதம் ஓட்டு அதிகமா தான் வாங்கியிருக்காங்க
அடுத்து ஏழு இடத்துல வந்து டெபாசிட் போயிருக்கு. அடுத்து சரி, சட்டமன்றம்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், நாடாளுமன்றம்னா அது நமக்கான தேர்தல் இல்லைன்னா இப்போ விளவங்கோட்டில் பாஜக ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குது, அதிமுக ஐயாயிரம் ஓட்டு வாங்குது. அப்ப நிச்சயமாக அவர்கள் அதீத நம்பிக்கையில் இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கை செல்லுபடி ஆகாது. இந்த தேர்தலில் கூட நாற்பதுக்கு நாற்பது வென்று விடலாம் என்றுதான் வந்து இருந்தாங்க. அப்ப நிதர்சன நிலைகளை உணர்ந்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, கள நிலவரம் எப்படி இருக்குது இருக்கு, இந்த வருகிற இந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு போகுது, முடிஞ்சது. ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த பிளவுகள், மனம் ஆச்சரியங்கள் இல்லாம ஒருங்கிணைந்தா மீண்டும் ஆளுகிற கட்சியாக நம்ம வந்து வரலாம். அதற்கு எடுக்கிற முயற்சி தான் இப்ப எடுக்கிற அந்த முயற்சி.
சார். பேசிட்டு சார், எடப்பாடி அவருடைய தலைமையில இருக்கிற அதிமுக கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட இரண்டு சதவீத வாக்குகள் வந்து அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. அது வளர்ச்சி தானே?
இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள பர்சன்டேஜ் படி நம்ம உள்ள விடுவாங்களா, இல்ல ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போறவங்கள உள்ள விடுவாங்களா?
போன தேர்தலில் ஒன்று இருந்துச்சு
யாரை உள்ள விடுவாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள? இவர் தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்.
வளர்ச்சி விகிதம்ன்றதை நீங்க கணக்குல எடுக்க மாட்டீங்களா? கட்சியோட வளர்ச்சின்றது
சார்.
அதுதான் வளர்ச்சிக்கு தானே சொல்றோம். ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னா எதுக்கு ஒன்றுபட்ட அதிமுக? மிச்சம் இருக்கிற குறைஞ்சு போன வாக்குகளையும் ரெண்டு கோடியே இருபதுங்கிறது இன்னைக்கு எண்பதா இருக்குது. அம்மா காலத்துல ஒன்றரை கோடிங்கிறது இன்னைக்கு எண்பதா இருக்குது. ஒருவேளை பத்து தொகுதியில ஜெயிச்சிருந்தா கூட வேற யாருக்கும் பேசுறதுக்கு இது எதுவுமே கிடையாது.
ஆ நீங்க
அப்ப இதை இதை வந்து ஒரு வெற்றி பெறுகிற ஒரு இயக்கமாக இதை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் தானே. இப்ப அவங்களுக்கு இருக்கிறத யாரும் இல்லைன்னு சொல்ல, அது கூட இன்னும் அடிஷன்ஸ் கொண்டு வந்து நம்ம வென்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கறத நோக்கம்.
ஒன்லி ஒன்லி
ஓபிஎஸ் சசிகலாவுடைய கோரிக்கை நிறைவேறாத, அதாவது ஒன்றிணைவுங்கிற கோரிக்கை நிறைவேறாதனால நீங்க ஒரு மீடியேட்டரா இருந்து பண்ணலாம்ங்கிற ஒரு
சார், இது நான் போய் சொல்ல அதுக்கு நீங்கள் தினம் டிவியில் என்னை பார்த்து சொன்னால் கூட சரி நியாயம்.
நாங்க
கேசிபி தினம் அதுக்கு எதிர்ப்பாகவே பேசிட்டு இருந்தாங்க. அந்த கேள்வி அவரை பார்த்து கேட்குறீங்க. இப்போ ரெண்டாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அவர் ரெண்டு பர்சன்ட்னாரு. ஐயா இப்படி வச்சுக்கோ, கோச்சிக்காதீங்க, இந்த ஒற்றுமையே வரலிங்க, நான் எதிர் பாயிண்ட்டுக்கு வைப்பேன். இப்படியே போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே நண்பர் இங்கே உட்காந்து இதே ப்ரெஸ்ஸில் மூணு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கிட்டாங்க சார். ஆனால் யாரும் ஜெயிக்கல சார். போன தடவை தேனியில் ஒன்று ஜெயிச்சு தான் சார் நாடாளுமன்றத்தில் போய் ஏடிஎம்கே ஒன்றுன்னு இருந்துச்சு. எவ்வளோ வயிறெரியும் சார் எங்களுக்கு. இப்படியா சார் அம்மாவும் தலைவரும் வந்துட்டாங்க. அதுக்காக தான் சார் வந்து இங்கே கெஞ்சுறோம், எல்லாரும் ஒன்றா போங்கன்னு சொல்கிறோம் சார். அவ்வளோதான், எங்கள் வேகத்தை காட்டல. இப்போ விவேகமாக இருக்கணும், வேறு வழி இல்லை சார் எங்களுக்கு. அப்போது ஒரு உதாரணம் சொல்லிடுறோம் முடியும், அது ரொம்ப உங்களுக்கு தேமுதிக தேமு தேமுதிக
இந்த அட்ரஸ் சொல்லி இந்த அட்ரஸை சொல்லிடுறேன். நாற்பத்தி நாலு கோத்தாரி ரோடு
ஆமாம், நாற்பத்தி நாலு.
பிரபாகரன் அவர் வந்து பிரபாகரன் வந்து அவரோட சன்னு, விஜயகாந்தோட சன்னு விஜய் பிரபாகரன்.
நான் சொல்லிடுறேன்
இந்த அனுதாப அலை பயங்கரமாக வீசிச்சு. ஐயோ அவர் தோக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு சீட் ஜெயிச்சிருக்கூடாதான்னு தான் நினைச்சேனே தவிர நாங்களாம் அப்படி நினைக்கல. ஆனால் ஐந்து சீட்டை வாங்கின தேமுதிக லீடிங்ல போகுது. நான் தப்பா சொல்ல, அந்த தம்பி ஜெயிச்சிருந்தா எங்களோட நான் சாவுக்கு போய் உட்காந்து கடைசி வரையும் உட்காந்து நான் அண்ணனும் கேப்டன் சாவல ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதே மாதிரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் லீடிங்ல வந்துகிட்டே இருந்து கொஞ்சம் ஓட்டுல போகுது. அண்ணா டிஎம்கே அப்படி லீடிங்ல வர முடியாம போச்சே சார். பயிரெறி சார், கண்ணில் தண்ணி வருது சார். அந்த லீடிங் அவங்க எடுத்து காட்டுறாங்க சார். அப்ப இந்த வாக்குகள் கேப்டன் பிரபாகரனுக்காக விழுந்த வாக்குகளா சார்? சொல்லுங்க சார் பாப்போம். விஜயகாந்துக்காகவா? எவ்வளோ வேதனையோடு இருக்கேன் சார். அதெல்லாம் வேணாம். அதை அதை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, நெவர் எண்டு. ரெண்டு பர்சன்ட், மூணு பர்சன்ட், நாலு பர்சன்ட், நாலரை பர்சன்ட், இதையெல்லாம் திமுக கால்குலேட் பண்ணுறது போய் இப்போ நம்ம கால்குலேட் பண்ற நிலைமை இருக்கு.
சார். பாருங்க, ஊடகங்களுக்கு நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இவர் இவ்வளோ ஓட்டு எடுத்தார், அவர் அவ்வளோ ஓட்டு தானே எடுத்தார், இவர் இவ்வளோ தோத்தாரே இல்லை, அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்ப்பதற்கு என்னுடைய வேலையல்ல, எங்களுடைய வேலை அல்ல. கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிற போது நாம் அனைவரும் பிரிந்து கிடப்பதா, ஒற்றுமைப்படுத்துவதற்கு வழிவகை உள்ளதா என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்வதும் அதை நோக்கி முன்னேற்றத்திற்கான பாதை வகுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் தான் எங்களுடைய வேலை. அதற்காகத்தான் எண் நாற்பத்தி நாலு கோத்தாரி ரோடு சென்னை முப்பத்தி நாலு என்கின்ற விலாசத்தில் இயங்குகிற இந்த அலுவலகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பிரிவுகளின் தொண்டர்கள் உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்பலாம் என்று கோரிக்கை வைக்கிறோம். இந்த கட்சியை இணைப்பதானால் இவருக்கு இந்த பொறுப்பு தரலாம், அவருக்கு அந்த பொறுப்பு தரலாம், இவரை இப்படி பயன்படுத்தலாம், அவர்களை இப்படி பயன்படுத்தலாம் என்று உங்கள் கருத்துக்களை, உங்கள் எண்ணங்களை இந்த கட்சி இன்னும் வலுப்பெற்றதாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றாக இணைகிற போது எப்படி இவர்கள் எல்லாம் பயன்படுத்தலாம், தலைவர்களை பயன்படுத்தலாம், என்ன பொறுப்பு அளிக்கலாம் என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை எண் நாற்பத்தி நாலு கோத்தாரி ரோடு சென்னை முப்பத்தி நாலு என்கின்ற விலாசத்திற்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம். எங்கள் அனைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு, உங்கள் செல் மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம்.
செல்ல
இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, பிரிந்து கிடக்கின்ற தலைவர்களை உங்களை வந்து சந்தித்து கட்சியை ஒற்றுமைப்படுத்துகிற வழிகளை காண்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம் என்று அவர்கள் எல்லாம் கடிதம் எழுதி அவரிடம் அனுமதி கேட்கப் போகிறோம். அவர் சந்திப்பதற்கு இசைவு தெரிவித்து சந்திப்பார்களேயானால் எங்கள் கருத்துக்களை எல்லாம் அவரிடமும் சொல்ல இருக்கின்றோம். அடுத்த கட்டமாக அவர்கள் சொன்னபடி பல மாவட்டங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்களை உடையவர்கள் இருப்பார்களேயானால் நேரில் அவர்களை சந்தித்து இதை வலியுறுத்தி அனைத்து பிரிவுகளில் இருக்கிற அனைத்து தலைவர்களும் உண்மை நிலையை உணர்ந்து ஒன்றுபட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம்.
சரி, இப்ப ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழுவா உங்களை டேர்ம் பண்ணிக்கிறீங்க.
முடிச்சிடலாமா?
நீங்க இப்ப அடுத்து எந்தெந்த லீடர்ஸ் இப்ப பாக்குறீங்க, பிளான் வச்சிருக்கீங்க?
அது அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் மீட் பண்ண போறோம், மீட் பண்ண போறோம்.
இதுதான் சொன்னது அவர்.
இது நாடு பார்க்கும்.
அதான் போதில்லை, எவ்வளோ தானே.
இல்ல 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 நம்ம நாடு பார்க்கும். நான் மீட் பண்றதுக்காக எடுக்கிற முயற்சிகள் என்ன சார்? இது என் எங்க மூணு பேரை விட்டுருங்க சார். மூணு பேருக்கு துரைக்கருணா வந்திருக்காரு, ராம் சார், இப்படி எல்லாம் விட்டுருங்க சார். சார் வெளியில போனா மக்களுடைய கருத்தா இருக்கு. தொண்டர்கள் கொடியெடுக்கின்ற தொண்டர்கள் தான் முடிவெடுக்கின்ற இயக்கம் இது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்த பயிலா அது அவர்களுடைய கருத்தா இருக்கு, அம்மா தொண்டர்கள் கருத்தா இருக்கு. அதுக்காக தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்ஸ்ட்ரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷனா எங்களை எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மீடியா சப்போர்ட் வேணும், தொண்டர்கள் சப்போர்ட் வேணும், ஒற்றுமை வேண்டும்னு சொல்லி போராட்ட களத்துல கூட இறங்குறதுக்கு நாங்க தயார், தவறில்லை
சரி, போதும்.
எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்றிணையாது.
சார். அவரும்.